மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களை பார்க்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். இந்த முப்பெரும் விழா வீடியோ தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு தமிழகத்தில். ஆனால் இது ரிலீஸுக்கு அப்புறம் சில அன்ஐடென்டிஃபைடு பர்சன்ஸ்லேருந்து பல மிரட்டல்கள், சில மெசேஜ் இப்படி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த டிலே. ஹோல் யூனிட்டுமே ஆடி போய் தான் உட்காந்துருக்கோம். ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ இப்போ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களை பார்க்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப நல்ல ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மாண்புமிகு ஐயா அவர்கள் இதில் தலை போட்டு இந்த பிரச்சனையை சீக்கிரமே முடிக்கிறதுக்கு உதவுவாங்க அப்படின்ட்டு நம்புறேன். நன்றி. எல்லோருக்கும் வணக்கம்.